அந்த அந்த ஆஷா முகத்துல முழிக்க கூடாதுன்னு நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். ஆனா அன்னைக்கு எது எதுவோ பேசி என்னை வர வச்சுட்டா. நீ அங்க இருப்பன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல சத்யா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சத்யா. நீ என் மேல உயிரையோ வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும். ஆனா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயும் என்ன என்னமோ நடந்து போச்சு சத்யா. என்னால செத்து போயிட்டேன்ற குற்ற உணர்ச்சியிலேயே நான் கூனி குறுகி போய் இந்த ரூம் இந்த ரூமை விட்டு வெளியே போகாமையே இருக்கேன். ஆனா சத்தியமா நான் மனசார துரோகம் பண்ணல சத்யா. என்ன நம்பு சத்யா, என்ன நம்பு சத்யா.
ஐயா, ஐயா,
ஐயா.
யாரு?
வணக்கங்க ஐயா.
வா கௌரி, எப்படிமா இருக்க? டேய் சின்ராசு, நீ என்னடா கௌரி அம்மா கூட சுத்திக்கிட்டு இருக்க?
இந்த ஊர்ல இருக்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற கௌரி அம்மா குடும்பத்துல ஒரு பயங்கரமான துக்கம் ஒண்ணு நடந்துருச்சுங்க ஐயா.
கௌரி வீட்டுல தூக்கம் நடந்திருக்கா?
ம்,
கௌரிமா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்க? ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் ஐயா கிட்ட சொல்லுமா, நான் பாத்துக்கிறேன்.
ஆமாங்க ஐயா, ஒரு பெரிய பிரச்சனை.
என்னடா பிரச்சனை? ஏடா கௌரிமா இப்படி அழுகிறத பாக்குறப்ப பதட்டமா இருக்குல்ல? என்னாச்சு சொல்லி தொலைடா.
நம்ம கௌரி அம்மாவுடைய சித்தி துர்காவை ஜெயில்ல வச்சிருக்காங்க ஐயா.
என்னடா சொல்ற? நம்ம துர்காவை ஜெயில வச்சிருக்காங்களா? ஏண்டா ஜெயில வைக்கிற அளவுக்கு துர்கா அப்படி என்னடா தப்பு பண்ணா?
கொலை பண்ணிட்டாங்கய்யா.
இது பாரு, நீ முதல்ல அழுகிறத நிப்பாட்டுமா. நீ என்ன ஏதுன்னு என்கிட்ட தெளிவா சொல்லு, அப்பதானே நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்.
ஐயா, கௌரி பாப்பா ரொம்ப பாவம். துர்காவை ஜெயில வச்சுட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல, இன்னும் சாப்பிடலங்க ஐயா.
டேய், வந்ததுல இருந்து மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்ட மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க. இது பாரு, துர்கா உண்மையிலேயே கொலை பண்ணாளா இல்ல போலீஸ்காரங்க சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா?
துர்கா தான் கொலை பண்ணிருக்காங்கன்னு சந்தேகத்தின் பேர்ல தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க ஐயா.
ஏண்டா ஆவுடையப்பன் ஐயா செல்வாக்க மீறி அவரோட வீட்டுக்குள்ள வந்து துர்காவை அரெஸ்ட் பண்ண யாருக்குடா தைரியம் இருக்கு? அதையும் மீறி துர்காவை அரெஸ்ட் பண்ணா ஆவுடையப்பன் ஐயா சும்மா இருக்க மாட்டாரேடா.
நீங்க சொல்றது உண்மைதாங்க ஐயா. ஆனா துர்கா அந்த வீட்டோட மூத்த மருமக சத்யாவை கொலை பண்ணதாதான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க ஐயா.
என்னடா சொல்ற? துர்கா அந்த வீட்டோட மூத்த மருமக சத்யாவை கொலை பண்ணிட்டாளா? டேய், நீ சொல்றது என்னால நம்பவே முடியலடா.
எங்க யாராலையும் இப்ப வரைக்கும் அதை நம்ப முடியலங்கய்யா. ஏன்னா நம்ம துர்கா எப்படிப்பட்டவங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி கொலை செய்யப்பட்டதா சொல்ற அந்த சத்யாமாவும் ரொம்ப நல்லவங்க. இன்னும் சொல்ல போனா அந்த வீட்டுல துர்காக்கு பெரிய ஆறுதலா இருந்தது அது அந்த சத்யாமா மட்டும்தான். இப்ப கூட துர்காக்கு தாலி பிரிச்சு கோக்குறப்ப சத்யாமாவோட அம்மா அப்பா துர்காவை அவங்க ரெண்டாவது பிள்ளைய தத்து எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப திடீர்னு துர்கா சத்யாமாவை கொலை பண்ணிட்டான்னு சொல்றப்போ ரொம்ப அபத்தமா இருக்குங்கய்யா.
அப்படின்னா நீ சொல்றதை வச்சு பாக்குறப்ப நம்ம துர்காவை யாரோ பிளான் பண்ணி இந்த கேஸ்ல மாட்டி விட்டுருக்காங்கம்மா.
ஆமாங்கய்யா, துர்கா கைது செய்யப்பட்டான்னு தெரிஞ்சப்போ பதறி அடிச்சுட்டு போய் அவளை பார்க்க ஸ்டேஷனுக்கு போனோம். ஆனா ஸ்டேஷன்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர் எங்களை துர்காவை பார்க்கறதுக்கு ஸ்டேஷன் உள்ள நுழைய விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
சரிம்மா, அப்ப நான் வேணா அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்து பேசுறேன்.
நீங்க பேசினாலும் அந்த இன்ஸ்பெக்டர் உங்க பேச்சையும் காது கொடுத்து கேட்க மாட்டாருங்கய்யா.
நான் பேசினா கூட காது கொடுத்து கேட்க மாட்டானா? அந்த இன்ஸ்பெக்டர் நான் அவ்வளவு பெரிய திமிரு பிடிச்சவனா?
ஆமாங்க ஐயா, அங்க இன்ஸ்பெக்டரா இருக்கிறது வேற யாரும் இல்லைங்க ஐயா. முன்னாடி நம்ம ஊர்ல சப் இன்ஸ்பெக்டரா இருந்த அந்த சரவண பெருமாள் தான் ஐயா. இப்ப அவர் தான் அங்க இன்ஸ்பெக்டரா இருக்காருங்க ஐயா. அவர் தான் துர்காவையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாருங்க ஐயா. ஏற்கனவே அந்த சரவண பெருமாளுக்கும் நம்ம ஊர்க்காரங்களுக்கும் அடிக்கடி சண்டை வேற நடக்கும். அந்த ஆள் பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா.
சரி, துர்கா என்ன காரணத்துக்காக சத்யாவை கொலை பண்ணாங்கன்னு சொல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க?
நீ சொல்றத கேட்கறப்ப என் காது குளிர ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் வாழ்க்கையில அன்னைக்கு என் பையனை ஒரு வேலைக்காரிக்கு போய் இந்த கௌரி கல்யாணம் பண்ணி வச்சா, இன்னைக்கு இவ கதறதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
கோவில் நிதியில இருந்து கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா துர்காவை வெளியே எடுத்துடலாம். துர்கா வெளியே வந்த உடனே ஒரு மாசத்துல அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துடுறேன். இந்த ஊர்ல எத்தனையோ பேருக்கு நீங்க தான் நிறைய உதவி பண்ணிருக்கீங்க. துர்காவை வெளியே கொண்டு வரணும், அதுக்கு நீங்க தான் ஏன் உதவி செய்யணும். நான் உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் நீங்க செஞ்சு கொடுங்கய்யா.
ஐயோ கௌரிமா, என்னம்மா நீ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு, நீ முதல்ல கையறக்குமா? யாருமா நீ? இந்த ஊரையே காவல் காக்கிற காவல் தெய்வம்மா நீ. எங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்க நேரா உங்ககிட்ட வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லுவோம். ஆனா நீ இப்ப என்னடானா என்ன கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுட்டு இருக்கியம்மா. அட என்ன கௌரிமா நீ? நீ ஒரு நிமிஷம் இருமா, இப்ப வந்துடுறேன்.
என்னங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவளுக்கு எதுக்கு உதவி செய்ய போறீங்க? அந்த கௌரியால அன்னைக்கு பஞ்சாயத்துல எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டத நீங்க மறந்துட்டீங்களா?
லக்ஷ்மி, எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்க நீ? முதல்ல இப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும். அந்த கௌரியும் சின்ராசும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தத நான் ஓரமா நின்னு கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்பதான் என் மனசு ரொம்ப நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கு. அவன் நம்ம பையனை பஞ்சாயத்துல நிக்க வச்சு அவ்ளோ பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தி அந்த வேலைக்காரி சாவித்ரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்படிலாம் அசிங்கப்படுத்தினது யாருங்க? அந்த கௌரி தானே.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் லக்ஷ்மி. எனக்கும் அந்த கோபம் இப்ப வரைக்கும் இருக்கத்தான் செய்யுது. அன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடி நான் கூனி குறுகி அவமானப்பட்டு நின்னத என் வாழ்க்கையில உசுறு இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
ஒருத்தவங்க ஆசைப்படுறதுல தப்பு இல்ல, ஆனா பேராசைப்படக்கூடாது. அந்த துர்காவும் லேசுப்பட்டவ கிடையாது. அந்த ஆவடையப்ப ஜமீன் குடும்பம் தெரிஞ்சதும் அந்த துர்கா கரெக்டா பிளான் பண்ணி அந்த பையனை வளைச்சு போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அந்த கல்யாணத்தை ஊரறிய அந்த கௌரி தானே எல்லாத்தையும் நடத்தி வச்சா.
அத பாக்குறப்ப என் மனசு எவ்வளவு ரணமா இருந்துச்சு. நம்ம பையனுக்கு ஒரு ஏழை பொண்ணை கட்டி வச்சுட்டு அவ சித்திய மட்டும் நல்ல பணக்கார இடத்துல கொடுத்துட்டு இவ்வளவு அவ்வளவு மட்டும் நல்லா சொகுசா இருப்பாங்களா? எல்லாம் என் வயித்தெரிச்சல். அதான் இப்படி அவங்க குடும்பத்தையே ஆட்டி படைக்குது. நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தி நமக்கு மன உளைச்சலை உண்டாக்குன அவளுக்கு போய் நீங்க உதவி பண்ண பாக்குறீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அப்படியே நீங்க உதவி பண்ணாலும் அது ஆவடியப்பனுக்கு தெரிய வந்தா அவர் என்னங்க நினைப்பாரு? நம்மள தப்பா நினைக்க மாட்டாரா? இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. அவர்கிட்ட கேட்டுட்டு உதவி பண்ண சொன்னா பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. இதான் நம்மளோட முடிவுன்னு கௌரி கிட்ட சொல்லிடுங்க.
சொல்லுங்க. இங்க பாருங்க தர்மகர்த்தா, அது கோவில் காசு. அத நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தலாம், அது தப்பே கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டா எவ்வளவு நாளும் நல்ல விஷயத்துக்காக கேளுங்க. நான் என் சொத்தை கூட வித்து கொடுப்பேன்.
சரிங்க.
என் வீட்டு மூத்த மருமக இறந்து போயிருக்கா. அவ இறந்தது இயற்கையா இல்ல. அந்த துர்கா அவளை கொலை பண்ணிட்டு இப்ப ஜெயில இருக்கா. அவளை பழி வாங்கணும்னு நான் மட்டும் இல்ல, என் மொத்த குடும்பமும் துடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த துர்காவை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கும் வக்கீல வச்சு பாக்குறதுக்கும் கௌரி வந்து பணம் கேட்கறான்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே அநியாயமா தெரியல? மாந்திரீகம் மந்திரம் அது இதுன்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கா அந்த கௌரி.
உங்ககிட்ட வந்து காசு கேட்கும்போது நீங்க கொடுத்துக்கிட்டா இருப்பீங்க. அந்த கோவில் காசு எப்பவுமே ஒரு நல்ல காரியத்துக்கு மட்டும்தான் உதவணும். அதையும் தாண்டி காசு கொடுக்கறதோ காசு கொடுக்காம போறதோ அது உங்க ஊர் முடிவா இருக்கலாம். ஏன்னா உங்க ஊர்ல தான் ஒரு வழக்கம் வச்சிருக்கீங்களே, எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னாலும் அம்மனுக்கு பூ போட்டோ சீட்டு எழுதி பாப்பீங்கல்ல, அந்த மாதிரி போய் பாருங்க. அதையும் மீறி அந்த கௌரிக்கு யாராவது பணம் கொடுத்து உதவணும்னு சொன்னா, அப்படி யாராவது ஊர்ல யாராவது சட்டம் போட்டாங்கன்னா அவங்களோட காசை எடுத்து கொடுக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு கோவில் பணத்திலிருந்து தயவு செஞ்சு பணத்தை எடுக்காதீங்க. இத பாருங்க, அவதான் அம்மன் சக்தி அருள் பெற்ற குழந்தை அப்படி இப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு திரியிறாள்ல. இத பாருங்க, அவளெல்லாம் நம்பாதீங்க. வேணும்னா ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க. அவளை வேற எங்கேயாவது வீதி வீதியா பிச்சை எடுக்க சொல்லுங்க. அப்புறம் நான் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு அநியாயத்துக்கு என்னைக்கும் துணை போகாதீங்க. அது கண்டிப்பா ஒரு பெரிய பாவத்தை உண்டாக்கும்.
சரிங்கய்யா, உங்ககிட்ட உறுதி செய்யாம நான் எந்த ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டேன். அந்த கௌரி என் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு துர்கா அவ பண்ணாத காரியத்துக்காக ஜெயிலுக்கு போயிருச்சு அப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னதும் நான் கொஞ்சம் பதட்டமாயிட்டேன் ஐயா. அப்புறம் செலவு கொஞ்சம் பணம் வேணும்னு கேட்டுச்சு. அப்புறம் கௌரி கூட அந்த சின்ராசன் ஒரு பையன் இருப்பான்ல, அவனும் வந்திருக்காய்யா. அவ கேட்ட உடனே எனக்கு ஒன்றும் புரியல ஐயா. அதனால தான் உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டேன். இப்போ நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தாயா நான் பண்ணுவேன். உங்களை மீறி அந்த கௌரிக்கு நான் பத்து பைசா கூட கொடுக்க மாட்டேன். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க ஐயா. ஐயா இங்க பாருங்க, நீங்க அந்த துர்கா மேல சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க நினைக்கிறீங்களோ அப்படியே பண்ணிருங்கய்யா.
மறுபடியும் நான் சொல்றத ரொம்ப கவனமா கேளுங்க. உங்க ஊரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அது அந்த அம்மனை நம்பி இறங்குறது தான் ஐதீகம். அதே மாதிரி ஊர் கூடி ஒன்னா நின்னு சீட்டு போட்டு அத அந்த கௌரிய வந்து எடுக்க சொல்லுங்க. அதுல பணம் கொடுக்கணும்னு வந்தா மட்டும்தான் பணம் கொடுக்குறீங்க. இல்லனா தயவு செஞ்சு ஒரு பைசா கூட கொடுக்காதீங்க.
ஐயா, உங்க உத்தரவு மீறி இந்த தர்மகர்த்தை எதையும் செய்ய மாட்டேயா. நீங்க கவலையப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். சரிங்கய்யா, நான் வச்சுறேன்யா.
சரி.
என்னங்க பெரியவர் என்ன சொன்னாரு?
கோவில் நிதியை எப்பவுமே அறம் சார்ந்த பணிகளுக்கு செலவு பண்ணுங்க, அது தப்பில்ல. இன்னும் வேணும்னா கூட கேளுங்க, நான் தர்றேன். ஆனா அநியாயத்துக்கு துணை போகாதீங்கன்னு சொன்னாரு.
அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய மனுஷன் அவரு. நம்ம கடைசி அவங்க வீட்டுக்கு போனப்ப அவர் துர்காவ தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாரு. ஆனா அந்த துர்கா பேராசை புடிச்சு அவளுக்கு அமைஞ்ச நல்ல வாழ்க்கைய அவளே கெடுத்துக்கிட்டா. இனி அவ தலைகீழ நின்னாலும் மறுபடியும் அந்த குடும்பத்துல ஒருத்தியா அவளால வாழ முடியாது.
நீ சொல்றது வாஸ்தவம் தான் லட்சுமி. என்னதான் பால் ஊத்தி வளர்த்தாலும் பாம்பு கொத்தத்தானே செய்யும். அந்த துர்கா ஒரு விஷ பாம்புங்கிறத இன்னைக்கு அந்த குடும்பமே உணர்ந்திருப்பாங்க.
பொறப்புல இருந்து நம்மள மாதிரி வசதி இருந்திருந்தா எதுவும் தெரிஞ்சிருக்காது. திடீர்னு வாக்கப்பட்டு போன இடத்துல இப்படி ஒரு சொகுசான வாழ்க்கை அமைஞ்சதும் அவ புத்திய காட்ட ஆரம்பிச்சிட்டா. இன்னைக்கு அவளோட சுயரூபம் வெளியே வந்துடுச்சு. சரி, ஆம், பெரியவர் போன்ல வேற என்னங்க சொன்னாரு?
அவர் கடைசியா என்ன சொன்னாருன்னா, ஊர்ல இருக்கிற யாருக்கிட்டையும் நீங்க கெட்ட பேர் எடுக்காதீங்க, ஊர்ல இருக்கிற எல்லாருமே கௌரியை பெருசா நம்புறாங்க, அதனால எல்லாரும் கௌரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அதை அம்மன் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, அதனால நீங்களும் ஊருக்கு கட்டுப்பட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி முடிவெடுங்கன்னு சொன்னாரு.
ஏங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. இப்ப கௌரிக்கு அவர் உதவி செய்ய சொன்னாரா இல்லையா? அதுக்கு மட்டும் தெளிவா பதில் சொல்லுங்க.
லக்ஷ்மி, நம்ம ஊர்ல அம்மனுக்கு முன்னாடி சீட்டு எழுதி போட்டு பார்ப்போம்ல, அதே மாதிரி ஊர்ல இருக்கிற பெரியவங்க முன்னாடி அந்த கௌரிக்கு பணம் கொடுக்கலாமா வேண்டாமான்னு சீட்டு எழுதி போட்டு பாருங்க.
ம்,
பணம் கொடுக்கலான்னு வந்தா கொடுங்க, கொடுக்க வேண்டான்னு வந்தா கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. நீங்க அப்படி பண்ணினீங்கன்னா ஊர்ல இருக்கிற மற்றவங்களும் உங்களை தப்பா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கௌரியும் தப்பா எடுத்துக்க மாட்டான்னு சொன்னாரு.
அவர் ரொம்ப சரியா தான் சொல்லியிருக்காரு. நீங்க முதல்ல அந்த கௌரி கிட்ட போய் சொல்லிட்டு ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்க எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு அப்புறம் பஞ்சாயத்தை கூட்டுங்க. சீட்டு எழுதி வைக்கிற வேலைய நான் பாத்துக்கிறேன்.
சரி லட்சுமி, நான் போய் பஞ்சாயத்துக்கு பெரிய மனுஷங்களை கூப்பிடுறேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அம்மன் விட்ட வழி.
ஆ சரிங்க.
ஆ.
ஆவடி அப்பா ஐயா சொன்னதும் நடக்கணும், நான் மனசுக்குள்ள நினைச்சதும் நடக்கணும். நடத்தி காட்டுறேன்.
ஐயா,
கௌரிமா, இப்பதான் நான் ஐயா கிட்ட ஃபோன்ல பேசினேன். ஐயா என்ன சொல்றாருன்னா, ஏன் காலங்காலமா இருக்கிற சாஸ்திர சம்பிரதாயத்தை மீறுறீங்க? ஊர்ல எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், எந்த ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் சீட்டு எழுதி போட்டு அம்மன் சன்னதியில தானே எல்லாமே பண்ணுவீங்க. இதுக்கும் கோவில்ல சீட்டு எழுதி போட்டு பாருங்க, இல்ல பூ போட்டு பாருங்க, அந்த அம்மன் என்ன சொல்றாலோ அந்த முடிவை நீங்க பண்ணுங்கன்னு சொன்னாரு. எனக்கும் ஆவுடையப்பன் ஐயா சொன்னது சரின்னு தான் படுது. நீ என்ன கௌரிமா சொல்ற?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மாசாணி அம்மா என்னையும் என் துர்காவையும் எப்பவும் கைவிட மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாருமே இந்த ஊர்ல சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறப்ப இந்த கௌரி மட்டும் விதிவிலக்கா என்ன? இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் எது சரின்னு படுதோ அதையே செஞ்சிடலாம். எனக்கு இந்த முடிவுல சம்மதம்.
சரிம்மா, அப்ப ஆத்தாக்கிட்டே கேட்டுருவோம்.
ம்,
நம்ம ஊர் பொண்ணு துர்கா ஒரு கொலை கேஸ்ல மாட்டியிருக்கா. அவளை வெளியில் எடுக்கிறதுக்கு கையில காசு வேணும்னு நம்ம கௌரி பாப்பா வந்து துர்காவை காப்பாத்துறதுக்காக உதவி செய்யுங்கன்னு கேட்டுச்சு. நம்ம ஊர் வழக்கப்படி எப்பவும் சீட்டு எழுதி போட்டு ஆத்தா கிட்ட உத்தரவு கேட்டு தானே கொடுக்க முடியும். அதுக்காகத்தான் இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்கேன். சீட்டு எழுதி போட்டு ஆத்தா என்ன உத்தரவு கொடுக்குறாளோ அதுபடி நடந்துப்போம்.
சரிங்கய்யா. எல்லாரும் ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த சீட்டை எழுதுறதுக்கு முன்னாடி நான் என்னோட மாசாணி அம்மா கிட்ட போய் மனசார வேண்ட வேண்டியது இருக்கு.
தாராளமா வேண்டிட்டு வாமா.
ம், சரிங்கய்யா. அம்மா, என்னோட வாழ்க்கையில இந்த நாள் வரைக்கும் என்னோட சுயநலத்துக்காக ம் நான் எனக்குன்னு எந்த உதவியும் உன்கிட்ட வந்து கேட்டதே இல்லைம்மா. இப்ப நான் என் துர்காவுக்காக, அவ வாழ்க்கையை காப்பாத்தணுங்கிறதுக்காக இந்த ஊர் எடுத்திருக்கிற இந்த முடிவுக்கு நான் சம்மதம் சொல்லியிருக்கேம்மா. அம்மா, என் துர்காவை காப்பாத்த பணம் கொடுத்துடுமா. அம்மா, நான் உன்னை மட்டும் தாம்மா நம்பி இருக்கேன். நான் வேற யாரையுமே நம்பினதில்லை. எனக்கும் என் துர்காவுக்கும் ஒரே ஒரு ஆறுதல், சொந்தம் எல்லாமே நீ மட்டும் தாம்மா. நான் எல்லா இடமும் சுத்தி என்னால எதுவுமே செய்ய முடியலம்மா. கடைசியில நான் உன்னையே தேடி வந்திருக்கேன் தாயே. நீ என்னை கைவிட்டுறாத.
வா கௌரிமா.
வாமா.
என்ன அம்மனை நல்லா வேண்டிக்கிட்டியா?
வேண்டிக்கிட்டேங்கய்யா.
சீட்டு குலுக்கி போட்டுருவோமா?
ம், போட்டுடலாங்கய்யா.
சரிம்மா. லட்சுமி, உன் கையால் சீட்டை
ஆ
ம்
குலுக்கி போடுமா. எடு, நல்லா குலுக்கி போடு, அம்மனை வேண்டிக்க.
ஆ சரிங்க.
கௌரிமா, உன் கையாலேயே வந்து ஒரு சீட்டை எடு. வழக்கமா எந்த காரியத்துக்கும் நீ தான் நம்ம சீட்டை எடுத்து கொடுப்ப, அதே மாதிரி இதுலயும் வந்து ஒரு சீட்டை எடு. நீ கும்பிட்ற அம்மனை மனசார வேண்டிக்கிட்டு உன் கையால எடுத்து படிமா.
ம்.